மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா மொறு மொறுன்னு அருமையான ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் கடல் மாவு எடுத்திருக்கேன். கால் கப் பச்சரிசி மாவும் எடுத்திருக்கேன். எந்த கப்பில் நம்ம கடலை மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் வந்து கால் பங்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கிறணும். மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்து நம்ம நல்லா இடிச்சுக்கலாம்.
இஞ்சி இடிக்கிற உரலில் ஒன்று ரெண்டாக உடச்சிக்கலாம். சீரகமும் மிளகும் நல்லா வாசத்துக்காக நம்ம போட்டுக்கலாம். ஒன்று ரெண்டாக உடச்சாச்சு. இப்போ மாவோட நம்ம கலந்துக்கலாம்.
அரை ஸ்பூன் ஆப்பச்சோடா, கலருக்காக கொஞ்சமாக ஃபுட் கலர், சூடான வெது வெதுப்பான 3 ஸ்பூன் கடலெண்ணெய், வெது வெதுப்பான வெந்நீரில் கொஞ்சம் உப்பு சேர்த்தாச்சு. நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். முறுக்கு மாவு பதத்துலேயே நம்ம நல்லா பிசைஞ்சுக்கலாம். அருமையாக வந்துருச்சு. முறுக்கு உரல்லே இந்த மாவை சேர்த்து நம்ம வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து முறுக்கு புளியும் போது
karasev கைனால் எடுத்து போட்டலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டால் தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நெய் போடலாம், டால்ட்டா போடலாம். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் போட்டுக்கிறங்க.
அடிக்கடி நம்ம கடையில் போய் வாங்கி சாப்பிட்றத விட karasev நம்ம வீட்டிலே செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு. நமக்கு அவசரத்துக்கு நம்ம வந்து கடைக்கு போகாமலே கிடைக்கும். இந்த karasev நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. குழந்தைகளும் பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடலாம். வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாலும் நம்ம அவங்களுக்கும் கொடுக்கலாம். வீட்டிலே இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறலாம். ஈஸியாக செய்கிற ஸ்நாக்ஸு, ரொம்பவே ஈஸியான சூப்பரான சுவையான ஈவினிங் ஸ்நாக்ஸ்.
நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.